அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம்.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
சிறப்பான ரமலான் மாதத்தின் முதலாவது பத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இது ரஹ்மத்துடைய பத்து. அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய கிருபை என்ன, ரஹ்மத் என்ன என்று பார்க்கும் பொழுது அது ஹிதாயத். அதான் பெரிய ரஹ்மத். அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரிய ஒரு ரஹ்மத்து அது ஹிதாயத். அந்த ஹிதாயத்தை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா யாருக்கு கொடுத்து விட்டானோ நிச்சயமாக அது அந்த ரஹ்மத்திலிருந்து, அந்த ஹிதாயத்திலிருந்து ரொம்ப பெரிய ஒரு சிறப்பு நமக்கு கிடைச்சிரும். அதாவது உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டால் தொழில், பட்டம், பதவி, பணம், வசதி, இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய ஒரு ரஹ்மத் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது ஹிதாயத்து தான். எது இருந்தால் என்ன, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தால் என்ன, அந்த ரஹமத்து என்று சொல்லக்கூடிய இந்த ஹிதாயத்து நம்மிடத்தில் கிடைத்து விட்டது என்று சொன்னால் எல்லாமே நம்மிடத்தில் வந்துடும். அல்லாஹ் அதான் தெளிவாக சொல்லிட்டான் ஒரு ஆயத்தில், ஒமன் யூத்தல் ஹிக்மத ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா. தெளிவாக சொல்லிட்டான், அந்த ஹிதாயத்து கிடைத்து விட்டது என்று சொன்னால் நம்மிடத்துல அதன் மூலமாக ஹக்கு பாத்தில் தெளிவாயிரும், ஹராம் ஹலால் தெரிந்துவிடும். இதை செய்யலாம் செய்யக்கூடாது என்பதை பிரித்து அறியக்கூடிய ஒரு நிலை அந்த ஹிதாயத்தில் இருந்து இருந்து கொண்டிருக்கின்றது. இது ஹராம், இதை செய்யலாம், இது ஹலால், இதை செய்யக்கூடாது, இதன் மூலம் நமக்கு வெற்றி கிடைக்கும். அந்த சிறப்பான ஒரு நிலை அந்த ஹிதாயத்தில் தாங்க இருக்கு. அதான் ரஹமத். அந்த ரஹமத்தை தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் அல்லாஹ்விடத்துல. எத்தனை பேர் வாயிலிருந்து ரஹமத்து வருதுன்னு தெரியல. அல்லாஹும்ம ரஹம்னா பி ரஹமத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் சொல்றாங்க. முஅத்தினாருக்கு மட்டும்தான் ஷரத்தா அல்லது இமாமுக்கு மட்டும்தான் ஷரத்தா? எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ்விடத்தை கையேந்தி கேட்கணும் அந்த ரஹமத்தை. அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்கும் பொழுது அல்லாஹ் தட்டி விடுவது கிடையாது. நம்முடைய எண்ணங்களை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். அந்த ஆயத்திலே அதைத்தான் தெளிவாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டும் பொழுது, ஒமன் யூத்தல் ஹிக்மத கத் ஊதிய ஹைரன் கசீரா. நம்முடைய ஆன்மாக்களை, நம்முடைய அந்த ஆன்மாக்களை, அந்த ஆயுளை இந்த ரஹமத்தின் மூலமாக நாம் கழித்து விட்டோம் என்று சொன்னால் ஹிதாயத்தை நாம் அடைந்து விட்டோம். ஹிதாயத்து நம்மிடத்தை தெளிவாக வந்துடும். ஹிதாயத்து வந்து விட்டது என்று சொன்னால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிணக்குகளும் அத்தனை முசிபத்தான நிலைகளும் நம்மிடத்திலிருந்து சென்றுவிடும். அந்த அடிப்படையில் ஹைரன் கசீரா அல்லாஹ் அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான். அதிகமான ஹைர், அதிகமான சிறப்பு அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான். அந்த அடிப்படையிலே ரஹமத்தை தேடி நாம் இந்த பத்து நாளுக்கும் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் எல்லா நேரத்திலையும் ஓதலாம். பள்ளியில தான் ஓதணும், அல்லது தொழுகை முடிந்த பின்னால் தான் ஓதணும், அல்லது வித்திரில் தான் ஓதணும், அப்படி எல்லா நேரத்தையும் அல்லாஹ்விடத்தில் இந்த ரஹமத்தை தேடிக்கொள்ளலாம். அந்த ரஹமத்து தான் ஹிதாயத். அந்த ரஹமத்து ஹிதாயத்து ஒன்றா சேர்ந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய மானக்கேடான அத்தனை செயல்களும் முசிபத்தான செயல்களும் அனைத்தும் நம்ம இடத்திலிருந்து விலகி விடுகின்றது. அல்லாஹ் அந்த ஹிதாயத்தை நம்மிடத்திலே கொடுத்து விடுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அதை கடைபிடிக்கலாமா? இந்த அளவுக்கு சிறப்பான இந்த நாளிலே, இந்த மாதத்திலே நாம் குர்ஆனை தராவிஹ் தொழுகையின் மூலமாக கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடியிருக்கிறான். என்று கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த முழுமையான முறையில் அந்த குர்ஆன் ஷரீஃப் நமக்கு தெளிவான முறையிலே கேட்கக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தை முழுமையாக தந்து விடுவான். அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொள்ள வேண்டும். இன்று தொழுவது போன்று, இன்று நான் தொழுதது போன்று யா அல்லாஹ் இந்த முப்பது நாட்களும் இந்த தராவிகை சிறப்பான முறையிலே குர்ஆனை கேட்டு தொழுவக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எனக்கு கொடு என்று. ஆரம்பம் இன்னைக்கு ஒன்னேகால் ஜுசு ஓதப்பட்டிருக்கின்றது. தினசரி இப்படி ஒன்னேகால் ஜுசுக்கள் ஓதப்படுகின்றது. இந்த குர்ஆனுடைய சிறப்புகளை நாம் எவ்வளவோ சொல்லிக் கொண்டோ செல்லலாம். அல்லாஹ் ஒரு ஆயத்தில் சொல்றான், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். தெளிவான ஆயத்துங்க இது. உண்மையான முஃமின் யாரு தெரியுமா? இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு, உண்மையான முஃமின் யாரு தெரியுமான்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய குர்ஆனை கேட்க, இதா துக்கிரல்லாஹு, அல்லாஹ்வுடைய குர்ஆனை கேட்கக்கூடிய பாக்கியம், அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியம் இவர்களுடைய அது அது போன்று கேட்கக்கூடிய நேரத்திலே என்ன சொல்றான்? கல்பெல்லாம் நடுங்கணுமா? எத்தனை பேர்த்து நடுங்க? நமக்கு தூக்கம் வருது. வஜிலத்.
குலூபுஹும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு ஒன்பதாவது ஜுஸ்ல சொல்றான். வஜிலத் குலூபுஹும், அவருடைய கல்புகள் எல்லாம் நடுங்க வேண்டும். அந்த மாதிரி நடுக்க நம்மிடத்தில் இருக்கணும். ஏன்னு சொன்னா அதனுடைய விளக்கங்கள் நமக்கு தெரியல, அதனுடைய சிறப்புகள் நமக்கு தெரியல, அதனுடைய அர்த்தங்கள் புரியல, அதற்கு முயற்சி செய்யல. முயற்சி செய்யணும், அதன் விளக்கங்களை தெரியணும். குர்ஆன் எடுத்து பாருங்க, தஃசீர் நிறைய இருக்கு. அதனுடைய விளக்கங்களை தெரிஞ்சோம்னு சொன்னா நிச்சயமா கல்பு நம்மிடத்தில் நடுங்கிரும். ஒரு இடத்துல இப்ப சமீபத்துல வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கும் போது அந்த இமாம் ஓதுறாரு. ஓதும் போது அழுதுகிட்டே ஓதுனார். அப்ப என்னன்னு பார்க்கும்போது அந்த நரக நெருப்பு, நரகத்தினுடைய அந்த இது விளக்கங்களை அந்த அந்த ஆயத்தில் சொல்லப்படுகின்றது. தெரிந்தவர்கள் அழுதார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய தண்டனை அதில் அந்த ஆயத்தின் மூலமாக சொல்லப்படுகின்றது. நிச்சயமாக நாம தெரிஞ்சு கொள்ளணும். இப்ப நமக்கு ஏதாவது ஒரு நிலையில இருந்து நமக்கு பரக்கத்து வந்து உலக உலக ஆசையினுடைய நிலை வருகின்றது என்று சொன்னால் முயற்சி செய்கின்றோம் அதிலே அடைவதற்கு. அதனால நாம என்ன செய்யணும், முடிஞ்ச வரைக்கும் குர்ஆனுடைய எடு குர்ஆனை எடுத்து முத்தம் கொடுத்து, யா அல்லாஹ் இந்த குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை, இதனுடைய விளக்கங்களை தெரியக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு அல்லாஹ் என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்யுங்க. அல்லாஹ் நிச்சயமா கபூல் செய்திருவான். நியத்து தான் நமக்கு மெயின். அந்த ஆயத்துல அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான், வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா. யாருடைய கல்பு நடுங்குதோ, பயத்தோடு இருக்குதோ, அவருடைய ஈமான் மென்மேலும் அதிகரிக்கும். ஜாதத்துஹும் ஈமானா, அதிகரிக்கும்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த குர்ஆன் ஷரீஃபை ஓத ஓத கேட்க யார் இருக்கின்றார்களோ அவருடைய கல்பு நடுங்க வேண்டும். இப்படிப்பட்ட மனிதர்களுடைய அந்த நிலையினுடைய ஈமான் மென்மேலும் அதிகரிக்கும். ஜாதத்துஹும் ஈமானா வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். இப்படிப்பட்டவர்கள் தான் உண்மையா அல்லாஹ் நம்பி இருப்பாங்க. அல்லதீன யுகீமுன ஸலாத்த, அல்லாஹ் அ-, அ-, அடுத்த அடுத்த ஆயத்தில் சொல்றான், இப்படிப்பட்டவர்கள் தான் தொழுகை நிலை நாட்டுவார்கள், நாம் கொடுத்த பொருளிலிருந்து தான தர்மம் செய்து வருவார்கள். அந்த ஆயத்துக்கள் அடுத்தடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையிலே பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த இந்த ரமலானுடைய முதல் நாளிலே அல்லாஹ்விடத்திலே ரஹமத்தை கேட்டிருக்கின்றோம். கிருபையுள்ள ரஹ்மான் அந்த ரஹமத்தை தந்து ஹிதாயத்தை பெற்று அதன் மூலமாக நம்ம உலகத்திலே இஸ்லாம் எதை விளக்கி தந்திருக்கின்றதோ, இது செய்யலாம் இது செய்யக்கூடாது என்பதை இஸ்லாம் எப்படி சொல்லி தந்திருக்கின்றதோ, ஹராம் ஹலாலை பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் கிருபையுள்ள ரஹ்மான் நம்ம அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இஸ்லாம் சொல்லி தந்ததன் பிரகாரம் நாம் தெளிவர நடக்கக்கூடிய பாக்கியத்தை இல்லாமல் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அனைத்து மோமின்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்தருள் புரிவான் என்று நல்ல நேரத்தில் கேட்டு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலே இது போன்றுள்ள தொழுகைகளை நாம் முறையாக கடைபிடித்து அதிகமான முறையிலே குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடிய பாக்கியத்தையும் பெறக்கூடிய நன்மக்களுடைய கூட்டத்திலே இல்லாமல் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் அகிலத்தார் அனைவரையும் படைத்து வளர்த்து பக்குவப்படுத்துபவன். அவன்தான் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். தீர்ப்பு நாளின் அதிபதியும் அவனே. அல்லாஹ்வே, நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. அது எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்கள் சென்ற வழி, உன் கோபத்திற்குள்ளானவர்களோ வழி தவறியவர்களோ சென்ற வழி அல்ல. அல் ஃபாத்திஹா வசனங்கள் ஒன்று முதல் ஏழு வரை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: கிராமவாசி ஒருவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு நற்செயலை அறிவியுங்கள், நான் அதை செயல்படுத்தினால் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வையே நீங்கள் வழிபட வேண்டும், அவனுக்கு எதையும் நீங்கள் இணையாக்கக்கூடாது, கடமையாக்கப்பட்ட தொழுகையை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும், கடமையாக்கப்பட்ட ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும், ரமதான் மாதத்தில் நோன்பு நோக்க வேண்டும் என்று கூறினார்கள். அதற்கு அந்த மனிதர், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக ஒருபோதும் இதைவிட அதிகமாக எதையும் நான் செய்ய மாட்டேன், இதிலிருந்து எதையும் நான் குறைக்கவும் மாட்டேன் என்று கூறினார். அவர் திரும்பிச் சென்றதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சொர்க்கவாசிகளில் ஒருவரை பார்ப்பது யாருக்கு மகிழ்ச்சி அளிக்குமோ அவர் இதோ இவரை பார்த்து கொள்ளட்டும் என்று கூறினார்கள். சஹீஹ் முஸ்லிம் பாகம் ஒன்று ஹதீஸ் பதினைந்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது நிறுவப்பட்டுள்ளது. அல்லாஹுவையை வழிபட்டு அவன் அல்லாதவற்றை நிராகரிப்பது, தொழுகையை கடைப்பிடிப்பது, ஜக்காத் வழங்குவது, இறை இல்லம் கௌபாவில் ஹஜ் செய்வது, ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்பது ஆகியனவே அந்த ஐந்தும். இதை அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் பாகம் ஒன்று ஹதீஸ் இருபது.